Hello friends, welcome to Anaghas Castle. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா கன்னியாகுமரியில் இருக்க வள்ளிச்சுனைக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹிடன் ஸ்பாட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பாப்புலர் ஆகிட்டு இருக்க ஒரு ஸ்பாட்டாக இருக்குது. ஸோ வந்து நாங்கள் காலையிலேயே லஞ்ச் எல்லாத்தையும் பேக் பண்ணி அங்கே போய் சாப்பிட்லான்னு இருக்கோம். ஸோ வந்து இது வந்து ஒரு சின்ன விலாகாக தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
மீன் பிடிக்கிறதுக்கு டப்பாவும் எடுத்து வச்சிருக்கோம்.
நான் ஏன் பேசுறேன்?
அங்க மீன் இருக்கானே தெரியல. ஆனா அங்க இருந்தாலும் பிடிச்சு வச்சுக்கலாம் இல்லையா, அதுக்காக ஒரு டப்பா எடுத்துட்டு வந்துட்டோம்.
டாக்டர் வாங்கும்போது தான் பம்பரம் வாங்கிட்டு வருதுன்னா
அங்க போயிட்டு மீன் இருக்கலான்னு காட்டுறோம்.
மீன் பிடிச்சாலும் விட்டுட்டு வந்துடணும், ஓகேவா? அங்கே
ஓகே.
அந்த ஒரு மீனும் என்ன ஆகும்?
பேசி நான் தான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன்.
வாழ்க்கை என்பது
ஹாய் மக்களே, இப்படியே பேசிட்டு
அந்த குளத்தை பத்தியா?
இன்னைக்கு நாங்க
மலைய பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஏங்க
இங்க வாங்குங்க, கூமாப்பட்டிக்கு வாங்குங்க.
கூமாப்பட்டி இல்ல, நம்ம ஒரு கூமாப்பட்டியா? நம்ம ஒரு இது
நாங்க கோயில்
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரிக்கு வர சொன்னோம்.
ஏங்க இங்க வாங்கங்க, இந்த கன்னியாகுமரி தண்ணிய குடிச்சு பாருங்க.
குடிங்க பாருங்க.
வள்ளிச்சுனைக்கு போகிற வழியை வந்து டெம்பரரியாக பிளாக் பண்ணி போட்டிருக்காங்க. அதனால நாங்கள் எப்பவும் போகிற காளிகேசத்துக்கே போக போகிறோம்.
சக்தி சார் ஆண்டவா.
இப்ப தண்ணி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குல்ல.
பழனி
அக்கா சீமிச்சு எங்கே போறீங்க?
முன்ன இருந்ததை விட ரோடு கொஞ்சம் நல்லா இருக்குல்ல.
ம், நல்லா இருக்கு. முன்னாடி ரொம்ப உடஞ்சி சவுட்டியில் இருந்தது.
போன தடவை வரும்போது ரொம்ப மோசமாக இருந்தது. இல்லை, கீரிப்பாறை ஸ்டேஷன் அங்கே தான் இன்ஸ்பெக்டர் இறங்குறாரு. இதுதான் செக் போஸ்ட்டு. செக் போஸ்ட் வந்தாச்சு. இதில் வந்து ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டு தான் போகணும்.
ஸோ அம்மா ஃபுட் ஐட்டம் கொடுக்க போகும்போது நான் தூங்கிட்டு இருந்தேன். அதை அவி வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கா. எனக்கே தெரில வீடியோ எடுத்து வச்சிருக்கான்னு. இது ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாத்தையும் செக் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது இவ வீடியோ எடுத்து வச்சிருக்கான்னு. ஸோ வந்து இங்கே வந்து அடல்ட் என்ட்ரி ஃபீஸ் வந்து ஒருத்தருக்கு 30 ருபீஸ், அம்மாவும் அப்பாவும் இருக்கிறனால 60 ருபீஸ் ஆச்சு. எங்கள் 3 பேருக்கும் வந்து 60 ருபீஸ் ஆச்சு. ஸோ வந்து இந்த சில்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 20 ருபீஸ். இந்த காருக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. டோட்டலாக 170 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது எல்லாத்தையும் நாங்கள் ஃபுட்டு கொடுத்துட்டு என்ட்ரி ஃபீஸ் எல்லாத்தையும் பே பண்ணிட்டு நாங்கள் இப்போ உள்ளே
போமா.
அங்க பாருங்க, மரம் ஸ்கர்ட் போட்டிருக்கு.
கிளம்பிட்டோம்.
ஸ்கர்ட் எல்லாம் அழகா இருக்குல்ல. எல்லா மரமும் ஸ்கர்ட் போட்டிருக்கு.
கொஞ்சம் ஜூம் பண்ணி அது அப்படியே தான் தெரியும். பார்க்க ஸ்டார்ட் தான்.
ம்,
தண்ணி நிறைய கிடக்கா?
அழகா இருக்கு. தண்ணி நிறைய கிடக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் கொஞ்சோண்டு தண்ணி கிடந்தாலே அங்கே நிறைய தண்ணி வரும் இல்லம்மா?
அது காமெடி இல்லைப்பா.
ம்.
இங்கேருந்து இங்கே கிராஸ் பண்ணலாம்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், அது செமையா இருக்குமே.
எது?
இப்போ ஒரு வியூ வரும் பாரு.
என்ன வியூ?
ஆ ஐயா, அது என்ன சிவப்பு கலர்ல ஏதோ ஒன்று நிற்கிது.
இதுவா? நானும் பியாய் நினைச்சிட்டேன்.
இந்த அளவு.
ஓ, இதுக்கு மேலே இருந்ததுன்னா போகக்கூடாதுன்னா?
இல்லை இல்லை இல்லை, அது சோப்புன்னு தெரியுமா? இந்த ரோடு அதில் ரோடு கிட்ட ரோடு.
ம் ம் ம். இதெல்லாம் பொலேரோ தான் கரெக்டு பார்த்தீங்களா?
அனகா. ம்.
இது தாரு பொலேரோ.
அப்பா,
எலிஃபண்ட்.
எலிஃபண்ட் வருமோனே நைட்டெல்லாம்.
மூங்கில் நிறைய இருக்கும்.
ஆமாம், இங்கே ஃபாரஸ்ட்குள்ளே நிறைய எலிஃபண்ட் இருக்கும். அது அப்பப்போ வெளியில் வரும், எல்லா டைமும் வராது.
எனக்கு யானையை தொட்டு பார்க்கணும் போல இருக்கு. ஆனா நம்ம யானையை காயின் கொடுக்கறதுக்கு போவோம்.
இங்கே இதுதான் மாறாமலை இந்த பக்கம்.
உள்ளே போ.
ஸோ அந்த காளிகேசம் ஃபால்ஸ் பக்கத்தில் ரீச் ஆயிட்டோம்.
குட்டீஸ், ஹாய் குட்டீஸ்.
விட்டுட்டா.
ஆ,
இங்க இப்படி உட்காந்துருக்கு. நம்மளும் சில டைம் இப்படிதானே உட்காருவோம். ஆறு மாதிரியே முடி வச்சு.
நம்மளை தான் பார்த்துட்டு இருக்கு. எதுவும் கார் எதுவும் திறந்து போ.
ஸோ கார் பார்க் பண்ணிட்டு நாங்கள் குளிக்கிறதுக்கு மேலே வந்தோம். ஸோ வந்து அவிக்கு வந்து இது குளிக்கிறத விட மீன் பிடிக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்டாக இருந்தா. ஒரு டப்பாவையும் டவலையும் எடுத்துட்டு மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. வந்து காளிகேசில் ஃபுல்லாவுமே எங்கே சுற்றி பார்த்தாலும் ஃபுல்லாக க்ரீனரி, மவுண்டெயின்ஸ் அப்படி தான் இருக்கும். ஸோ வந்து இங்கே அந்த மேலே இருக்கிற ராக்ஸ் எல்லாம் உருண்டு வரும்போது, மேலேருந்து வரும்போது எல்லாம் ரவுண்ட் ஷேப்லாம் மாறிடுது. ஃபுல்லாக ரவுண்டாக தான் இருந்துச்சு எல்லா கல்லும். அதில் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் ஃப்ளாட்டான கல்லாக நானும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணேன். அதில் வந்து எனக்கு வந்து ஸ்டோன் பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்கும், அந்த ஸ்டோனில் பெயிண்ட் பண்ணுறது. ஸோ வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து இங்கே ரீச் ஆயிட்டோம்.
காளிகேசம் உள்ளே போக போக நமக்கு என்ன பிரச்சனைன்னா, இங்கே சிறுத்தைகள் நடமாட்டம் ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்கும். அதனால நீங்கள் குழந்தைங்கள வந்துட்டு ரொம்ப தனியாக விடுறது அவ்வளோ சேஃப் கிடையாது. நீங்கள் குளிச்சுட்டு இருக்கும்போது அவங்க கரையில் ரொம்ப தனியாக நின்றுட்டு இருக்கிறது அவ்வளோ சேஃப் இல்லை. அதனால மேக்ஸிமம் குழந்தைங்கள தனியாக விடாமல் இருக்கிறது நல்லது. அது மாத்திரம் இல்லாமல் உங்களோட பேக்கையும் நீங்கள் ரொம்ப தள்ளி வைக்கும்போது இங்கே குரங்குகள் அடிக்கடி நிறைய வந்துட்டு போகும். அது ஏதாவது சாப்பாடு பொருள் இருக்குன்னு தூக்கிட்டு போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் மேக்ஸிமம் உங்களோட பேக்கெல்லாம் காரில் வச்சுட்டு உங்களுக்கு குளிக்க தேவையான திங்ஸ் மாத்திரம் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப சேஃபுங்க.
ஆ, நானும் ட்ரெஸ் கழட்டிடுச்சா?
கழட்டிடு.
கழட்டிட்டு வரேன் லிட்டில் ஸ்வீட்டி. வழுக்குது நல்லா.
அனகா பாக்கா இப்படியே உட்காந்துருந்தா அந்த மீனெல்லாம் உள்ள வந்துருமான்னு. வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. Wonderful place.
புடிச்சிட்டியா?
ஆ வந்துரு வந்துரு, ஆடி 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 ஆடி. அப்ப பிடிச்சிருக்கேன், அப்ப பிடிச்சிருக்கேன்.
அடுத்து ஆரப்போ.
கொண்டு வருவேன்.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
ஜம்ப்பு ஆடு ஆடு அப்படி. தள்ளி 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 தள்ளி. போட்டு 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 போட்டு. போட்டு அம்மா கிட்ட ரைட் சைடு, ரைட் சைடு. போட்டே போட்டே, கொஞ்சம் தான் கொஞ்சம் தான்.
ஸோ இதுதான் காளிகேசம் காளி கோவில். இது இதில் நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் கோயிலுக்கு முன்னாடி உள்ள இடம். நாங்கள் உள்ள குளிச்சுட்டு வரோம். இது நல்ல இலை இருக்கா? கீழே நல்ல இலை இல்லைம்மா, வேற ஏதாவது பார்ப்போம்.
எனக்கு மரம் ஏறுவாங்க.
ஆமா, நான்
ஆறும் நல்லா
போயிட்டு வா.
அந்த உள்ள போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வரலாமா?
அனகா குளிச்சாச்சா? சரி, அடுத்து என்ன பண்ணலாம்?
சாப்பிட போலாம்.
சார் சோறு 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 சோறு.
சாப்பிட போறோம். எங்க சாப்பிடறதுக்கு? சாப்பாடு கொடுத்த இடத்துல போயிட்டு வாங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிடுவோம். ஓகேயா?
அதுக்கு முன்னாடி இலை பறிக்கணும்.
ஆமா, இலை பறிக்கிறது.
நம்ம என்ன இல்லைன்னு சாப்பிடுவோம்.
எல்லா இலையிலையும் சாப்பிடுவோம்.
இது வரைக்கும் தேக்கெல்லாம் சாப்பிட்ருவோம்.
ஸோ நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்காக இலை பறிக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி பிளேட் கொண்டு வந்திருக்கேன், இருந்தாலும் பிளேட்டில் சாப்பிட்றத விடவும் இப்படி இலையில சாப்பிட்றதான் பிடிக்கும். அதனால தேக்கு இலையை பறிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும்.
தேக்கு மரத்துல உள்ள இலை. இது விழுந்துருச்சா பாலம்?
ஆமா, அதெல்லாம் பொய்.
இது வந்து இது அளவுக்கு வச்சிருக்காங்க. ஆனா பாக்குற சூனிய பொம்மை மாதிரியே இருக்கு.
குட்டி மாடு,
கண்ணு ஐயோ
குட்டி கண்ணு.
ஐயோ.
ஸோ இந்த இடத்துல தான் அம்மா வந்து லஞ்சு ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தாங்க. ஸோ வந்து இப்போ மறுபடியும் குளிச்சுட்டு வந்து அம்மா வாங்க போகிறாங்க.
இந்த போட்டிங்கில் ஏதோ
இங்கே வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இங்கே கொடுத்துட்டு தான் போகணும்.
எப்பவும் இங்கே தான்.
எப்பவும் இங்கே தான் சாப்பிடணும்.
ஓகே, நம்ம சாப்பிடக்கூடிய இடம் வந்துருச்சு.
வணக்கம்.
நம்ம ஸ்பாட்டு.
சொன்னேன் அங்க ஒரு.
ஓகே, நாங்கள் ரெகுலராக சாப்பிடக்கூடிய இடத்துல உட்காந்தாச்சு. உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். புளி சாதம் ப்ளஸ் தயிர் சாதம். சாப்பாடு நல்லா இருக்கா எனக்கு?
சூப்பராக இருக்குமா?
சூப்பராக. அவிக்கு தான் ரொம்ப பசி இல்லை மோளே. யாரோ நல்லா இருக்கா?
ஆமாம்.
சாப்பிடு சாப்பிடு. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடணும்.
ஸோ குளிச்சுட்டு சாப்பிட்டு எல்லாம் வந்தாச்சு. இன்னும் நான் டான்ஸ் கிளாஸ்க்கு சாயங்காலம் கிளம்பி போகணும். நான் அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். பாய் பாய்.
பாய்.
பாய்.